அது வந்து நம்மளுக்கு ஒரு நேம் வந்து நம்ம ஏரியாக்குள்ளே வந்து ஒரு நேம் கிரியேட் பண்ணி கொடுத்தது எனக்கு. எங்கள் ஊருக்குள்ளே யார் கேட்டாலும் நம்ம பேர் சொல்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா என்னுடைய நேம் வந்து லோகநாதன், ஃபார்ம்னுடைய நேம் வந்து லோகுஸ் புள்ளிக்குட்டா. இது அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Somanur பல்லவாளையங்கிற எக்ஸாக்ட் பிளேஸில் அமைஞ்சிருக்கு. புள்ளிக்குட்டாஸ் மெயினாக வந்து நேட்டிவ் பிரீடு. அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கம்மி. மற்ற நோய்கள் இந்த மாதிரி இதுகள்லாம் எதுவுமே வராது. நம்ம நாட்டு நாய் எப்படி வளர்த்துறோமோ அதே மாதிரி வளர்த்தினாலே போதுமானது. இதுக்கு வந்து இந்த ஃபுட்டு கொடுக்கணும், இந்த ஃபுட்டு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் திங் அதுதான். அப்புறம் ரெண்டாவது அதனுடைய ஜைஜாண்டி, அதனுடைய ஃபோர்ஸ், இதுக்காகவே பிரியப்பட்டு எடுத்தது தான்.
கண்டிப்பாக. இப்போ நம்மக்கிட்ட வந்து எத்தனை டாக்ஸ் வச்சுருக்கீங்க? எத்தனை மேல் இருக்குது, எத்தனை ஃபீமேல் இருக்குது?
ஆனால் டோட்டலாக வச்சிருக்கிறது வந்து ரெண்டு மேல் நைன் ஃபீமேல், மொத்தம் லெவன் டாக்ஸ் எங்ககிட்ட இருக்கு. ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு லைனேஜ்லேருந்து எடுத்தது மட்டும்தான் வச்சிருக்கோம். நார்த்துகளில் வந்து அது காலங்காலமாக வச்சிருந்து ஃபைட்டுக்காக வச்சிருக்கிறவே வச்சுட்டு தான் இருக்காங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா எல்லாத்துக்குமே தெரிய வருது.
கண்டிப்பாங்க. நல்லாவே பிரபலம் ஆயிடுச்சு இல்லைங்க?
நல்ல ஒரு ப்ராப்ளங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கறதுனால அதை விரும்பி எடுக்கிறாங்க. அதுலேயே ரெண்டு வெரைட்டிஸ் மாதிரி இருக்கு.
சரிங்க.
நம்ம இருக்கலே ஹெவி சைஸ் தான் நம்ம எல்லாமே வச்சிருக்கோம். அது வந்து நம்மளுக்கு ஒரு நேம் வந்து நம்ம ஏரியாக்குள்ள வந்து ஒரு நேம் கிரியேட் பண்ணி கொடுத்தது எனக்கு. வந்து எங்க ஊருக்குள்ள யார் கேட்டாலும் நம்ம பேர் சொல்ற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் போட்டு வளர்த்துறாங்க. நான் நான்வெஜ் போடுறவை வந்து சப்ளிமெண்ட்ரி ட்ரை ஃபுட் இதெல்லாம் கொடுக்கணுங்கிறது கிடையாது.
ம். ஓ சரி சரி.
வீட்டில் வச்சிருந்து வெஜ்ஜு மட்டுமே கொடுக்குறோம் அப்படிங்கிற வரைக்கும் கொஞ்சம் சப்ளிமெண்ட்ரியும் ட்ரை ஃபுட்ஸும் கொஞ்சம் கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
ஏன்னா அதனுடைய குரோத்துக்கு தகுந்த மாதிரி அதனுடைய எல்லா சப்ளிமெண்ட்ரியும் போய் சேர்றதுக்காக அந்த பண்ணுறோம்.
அது இல்லாமல் நம்ம வீட்லேயே நம்ம சாப்பிட்றத கூட அப்படியே கொடுக்குறனா கொடுக்கலாம் இல்லைங்க?
ஆ இப்போ ராக்கிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நாங்கள் சாப்பிட்றது மட்டும் தான் கொடுக்குறோம். இப்போ ராக்கிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் தோசை சுட்டா எங்களுக்கு தோசை சுட்டா அவனுக்கு ஒரு மூணு தோசை.
ஓகே. சரிங்க.
மத்தியானம் சாப்பாடு போடும்போது எங்கள் குழந்தைகள் எது மிச்சப்படுத்துதோ அதை பூரா கொண்டு போய் போட்டு வந்துடுவோம்.
ம்.
அது வீட்டு முன்னாடியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தட்டம் வச்சுருப்போம், அந்த தட்டத்தில் போட்டு வந்துடுவாங்க.
சரிங்க. ம்.
அவன் எது போட்டாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டான்.
சரிங்க.
புரோட்டா வாங்கினாலும் அவனுக்கு ஒரு எட்டு புரோட்டா.
ஓ சரி சரிங்க.
அவன் எது மொட்டை புரோட்டா போட்டாலும் சாப்பிடுவான், நூடுல்ஸ் போட்டாலும் சாப்பிடுவான், உப்புமா போட்டாலும் சாப்பிடுவான், எல்லாமே சாப்பிடுவான்.
ம். சரிங்க.
அதனால தான் அவன் அந்த சைஸ் வந்துட்டு. புள்ளிக்குட்டா பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபீமேல் ஒட்டுக்கா ஒரு இடத்துல வச்சிருக்க முடியாது, ரெண்டு மேலே வச்சிருக்கவே முடியாது.
சரிங்க.
தனித்தனியாக பிரித்து தான் வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் அந்த செட்டப் அமைச்சு வச்சிருக்கேன்.
ம்.
எனக்கு வந்து ஒரு ஆஃப் அன் அவர், ஒரு டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் அந்த டாகுக்காக ஸ்பெண்ட் பண்ணால் மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம். நான் உங்கள் வீட்டில் பார்த்தது என்னென்னா, ஒரு ஒரு டாக்ஸ்க்குமே தனி செ செப்பரேட்டாக ஒரு ஒரு போர்ஷன்ஸ் கொடுத்துருந்தீங்க.
ஆமாங்க, ஆமாம். அது வந்து மெயினாக வந்து நம்ம டாகுக்கு ஒரு தனியாக ஒரு ஸ்பேஸ்னு ஒதுக்கணும்.
ம்.
நம்ம வீட்டில் எப்படி நம்மளுக்கு ஒரு லிவிங் ரூம், பெட்ரூம்லாம் தனித்தனியாக வச்சுருக்கோம், அந்த மாதிரி அதுக்கு வந்து தனியாக ஒரு ஸ்பேஸ் நாய்க்கு ஒதுக்கணும்.
கண்டிப்பாக.
ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு அதுக்குன்னு நாய் ஒதுக்குறதே இல்லை, ஒரு மரத்துக்கடி கட்டி வச்சிடுறாங்க, இல்லாட்டி ஒரு கேஜுக்குள்ள உள்ளதுக்கு போட்டுறாங்க.
ம்.
அப்படிங்கிற வளர்க்குறதே கிடையாது.
கண்டிப்பாங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு நாய் வளர்த்துறோம் அப்படின்னா திடீர்னு ஒரு உரம்பரை வர்றாங்க, அந்த நாயை ஒரு தனியாக ஒரு ஸ்பேஸில் அடைக்கணும்.
ம். கண்டிப்பாக.
அடைச்சிட்டு உரம்பரை உள்ளே வர வைக்கிறோம். வந்துட்டு அவைய முடிஞ்சது போனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும்.
கண்டிப்பாங்க.
அதுதான் நம்மளுக்கு நாய் வச்சிருக்கிறதுக்கு உண்டான பாதுகாப்பே.
கண்டிப்பாங்க.
இப்போ அதையெல்லாம் யாருமே பண்ணுறதில்ல.
ம். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கும்போது அப்படி வளருதுங்களா, இல்லை ஜெனட்டிக்காகவே அதனுடைய வளர்ச்சிகள் அப்படின்னு?
ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து ஜெனட்டிக்.
ரெண்டாவது ஃபுட்டு. ஜெனட்டிக்கில் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னா ஃபுட்டில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது.
ம்.
ஜெனட்டிக் வச்சுக்கிட்டு நான் வாங்கிட்டேன், நல்லா ஹெவியான டாக்ல போய் நான் பப்பி எடுத்திருக்கேன் அப்படின்னு தயிர் சோறே போட்டோம்னா ஒன்றும் வராது.
கண்டிப்பாக.
அதுக்கு தகுந்த ஏதோ அதுக்குண்டான சப்ளிமெண்ட்ரி இதெல்லாம் கொடுத்தா தான் வரும். ரெண்டுமே ஃபுட்டு நம்ம வளர்த்துறோம், நம்ம வளர்த்தி நல்லா ஹைட்டாக நல்லா வந்திருந்ததுன்னா அதை நம்ம வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக.
இல்லைன்னா நம்மளுக்கு ஒருத்தர் விற்கிறாரு அப்படிங்கும்போது அவர்கிட்ட பிடிச்சிருந்தது அந்த நாய் நல்லா தெளிவாக இருக்குது அப்படின்னா அதுகளை நம்ம வாங்கி வைக்கிறோம். இப்போ என்னோட இதெல்லாமே கலெக்ஷன்ஸ் தான், நல்லா ஹெவி.
ம்.
இதை விட அடுத்த பெஸ்ட் எது, அடுத்த பெஸ்ட் நல்லா இருக்கா அதை வாங்கிடுவோம்.
ம்.
அப்படித்தான் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். இதில் பேரண்ட்ஸ் வந்து நார்த்தில் பார்த்து அதுலேருந்து நல்ல ஒரு லைனேஜ், அதாவது மேல் நல்லா இருக்கணும், ஃபீமேல் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக.
அதுகள்லேருந்து வெயிட் பண்ணி தான் எடுக்கிறோம். டாக் போனோன்னா எனக்கு இதுலேருந்து வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுக்கிறது இல்லை.
ம்.
இந்த டாக் இந்த ஃபீமேலில் மேட் பண்ணால் எனக்கு ஒரு குட்டி கொடுங்க, அது ஆறு மாதம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு காத்திருக்கோம்.
ம். கண்டிப்பாக.
காத்திருந்தா அதில் மேட் பண்ணி அதுலேருந்து குட்டி எடுத்து தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
இப்போ நீங்கள் வந்து குட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் சர்டிஃபைடு வேணுனாலும் கொடுப்பீங்க, இல்லை சர்டிஃபிகேட் இல்லை?
ஆ சர்டிஃபிகேஷன் வந்து ரெண்டு மாதம் கழித்து நாங்கள் அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துருவோம்.
ம். ஓகே. ஆனால் இப்போ புதுசாக அந்த சர்டிஃபிகேஷன் பற்றி தெரியாதவங்களுக்கு அதை பற்றி ஒரு இன்ட்ரோ மாதிரி சொல்லிடுங்க.
ஆனால் இப்போ சர்டிஃபைடு வந்து புள்ளிக்குட்டா பொறுத்தளவுக்கு வந்து யூ யூகேசியில் மட்டும்தான் வந்து அலௌடு, கேசிஐயில் கிடையவே கிடையாது.
ம்.
புள்ளிக்குட்டாவுக்கு சர்டிஃபிகேட்டே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் வந்து யூகேசியில் அலோவ் பண்ணியிருக்காங்க. அதில் ஷோஸ் எல்லாம் பண்ணுறாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ அதில் வந்து அதுலேருந்து வர்ற குட்டிகளுக்கு வந்து அதை சர்டிஃபைட் பண்ணி கொடுக்குறாங்க.
இப்போ பப்பீஸ் வாங்கும்போது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம நேரில் போய் பார்த்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. ஆனால் நம்ம நேரில் போய் பார்த்து எடுக்கும்போது அதனுடைய, அதாவது இந்த தாய்க்கும் இந்த மேல் ஃபீமேலுக்கும் பிறந்த குட்டியாங்கிறத கம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு.
அது எப்படி? கண்டிப்பாக.
ரெண்டாவது அதில் என்ன சைஸ் எது வந்திருக்கு, நல்லா எது வந்திருக்குன்னு பார்த்து நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ம்.
ஒவ்வொருத்தரும் அதுக்கு வந்து வர்றதில்லை. அவங்க வந்து அப்படியே அங்கிருந்தே வந்து இது ஓகே இதை செலக்ட் பண்ணி எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து கோவாவிலேருந்தெல்லாம் இங்கே வர முடியாது.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு வந்து அப்போ நம்ம வந்து ஃபோட்டோவில் இது ஷூரிட்டி கொடுக்குறோம், இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி இருக்கும், இந்த இதுக்கு பிறந்ததான் அப்படின்னு நம்ம வந்து வீடியோ காலில் காமிச்சு அவங்களுக்கு ஷூரிட்டி கொடுத்து தான் வந்து அதை பண்ணுறோம்.
கண்டிப்பாங்க.
நம்ம பர்சன் வந்து நேரடியாக கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து டெலிவரி கொடுத்துட்டே வருவா. பஸ்ஸில் வச்சுடுறதோ ட்ரெயினில் வச்சுடுறதோ அந்த மாதிரிலாம் கிடையாது.
சரிங்க.
ஒரு பர்சன் கூடயே போவாங்க, கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுத்து நம்மளுக்கு அந்த கொடுத்துட்டோம் அப்படிங்கிற வீடியோ நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுக்கும்.
ஓ,
இப்போ நம்ம இந்த தோட்டத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு இந்த டாக் தான் ரெண்டு டாக் தான் விட்டு வச்சிருக்கோம்.
சரிங்கண்ணா.
இப்போ இதுக்குள்ள யாருமே வர முடியாது.
ம்.
ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சு நம்ம பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னாலும் கூட ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் ஏறி வந்து உள்ளுக்குள்ள வந்து எடுத்துகிட்டு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ம். கண்டிப்பாங்க.
அது காணாமல் போயிடுச்சுன்னு அப்புறம் சொல்றதுக்கு ஒரு டாக் உள்ள விட்டு வச்சிட்டோம்னா அந்த டாக் எப்பவுமே வெளியே போகாது.
ம். கண்டிப்பாக. ம்.
உள்ளுக்குள்ள ஒரு கார்டிங் நல்ல நல்ல ஒரு செக்யூரிட்டி இருக்கும்.
கண்டிப்பாக.
யாருமே வந்து தோட்டத்துக்குள்ள வரமாட்டாங்க. அங்கே போனோம்னா நாய் இருக்கும்பா கடிச்சு போடுவோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து இருக்கும்.
ம்.
இப்போ ரெண்டு மேல் இருக்கிறனால வந்து வெளியே ஸ்டட் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ கேஷ் டைம்ஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம்னா எந்த மேல் அவங்க விருப்பப்படுறாங்களோ அந்த மேலில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம். உங்ககிட்ட மேட்டிங் வராங்க அப்படின்னா அட்வான்ஸாக ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வரணுங்களா இல்லை எப்படி?
ஆமாங்கண்ணா, நம்மளுக்கு வந்து கூப்பிட்டு முதல்ல சொல்லணும், இன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா மற்ற மேட்டிங் இல்லாமல் இருக்கணும்.
ம் ம்
குறைஞ்சது ஒரு மேட்டிங் பண்ணதுக்கப்புறம் ஒன் வீக்னாச்சு நம்மளுக்கு டைம் வேணும், அந்த மாதிரி இருக்கணும்.
சரி சரிங்க.
அப்புறம் நாங்கள் வந்து அது மாதிரி கன்ஃபார்ம் பண்ணால் தான் அடுத்தது வந்து நாங்கள் ஒரு ஸ்டட்டுக்கு வந்து அதுக்கு தனியாக ஆளுக்கு வந்து பர்சனாக நான் அரேஞ்ச் பண்ண முடியும். பப்பீஸ் போட்டுச்சு அப்படின்னா என் கையிலேருந்து முப்பத்தி அஞ்சாவது நாள்லேருந்து நாங்கள் டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். முப்பதாவது நாள் வந்து ஒரு பப்பி டிபி இன்ஜெக்ஷன் வந்து நாங்கள் பண்ணிடுவோம், வேக்சின் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறம் உங்களுக்கு டிவார்மிங் ரெண்டு டிவார்மிங், பதினஞ்சாவது நாள் ஒன்று, முப்பதாவது நாள் ஒன்று, ரெண்டு டிவார்மிங் நாங்கள் பண்ணி தான் கொடுப்போம்.
ஓகே.
முப்பத்தஞ்சு நாள்லேருந்து நாங்கள் டெலிவரி கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். அதாவது முப்பத்தஞ்சு நாள் வரைக்கும் அதனுடைய தாய்ப்பால்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாகும்.
ம் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வெளியே கொடுப்போம்.
இப்போ ஃபுட் எடுக்கிறதுங்கிறது எத்தனாவது நாள்லேருந்து ஃபுட் எடுக்க ஆரம்பிக்கும்?
ஆனால் ஃபுட்டு வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டுலேருந்து இருபதாவது நாள்லேருந்தே நாங்கள் ஃபுட்டு வெளியே வேறு ஃபுட்டு, அதாவது போன்லெஸ் சிக்கன், ராயல் கேனல் வந்து மேக்ஸி ஸ்டார்டர் கொடுக்குறோம்.
ம் ஓகே ஓகே
இந்த ரெண்டு தான் கொடுத்துட்ருக்குறோங்க. கடைசி வரைக்கும் அதுதான் கொடுப்போம்.
சரிங்க.
வாங்கிட்டு போகிற வரைக்கும் இதுவே ஃபாலோ பண்ணிவிட்டு இப்போ ஒன் வீக் டூ டூ வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதை ஆல்டர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே. ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாக்னுடைய பப்பீஸ் வந்து என்ன என்ன ப்ரைஸுக்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க?
ஆனால் மேல் வந்து தேர்ட்டி ஃபைவ், ஃபீமேல் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், இந்த ரெண்டும் கொடுத்துட்ருக்குறோம்.
ம் சரிங்க
நெகோசியபிள் தன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி ஆளுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. அதாவது இப்போ தேர்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா சர்டிஃபைடோட வருங்களாண்ணே?
சர்டிஃபிகேஷனோட தேர்ட்டி Five twenty five.
சரிங்க. இப்போ சர்டிஃபிகேஷன் வேண்டாம் அப்படின்னா கம்மி பண்ணி கூட கொடுக்கலாம் இல்லைங்க?
ஆனால் சர்டிஃபிகேஷன் வேண்டாம்னா சர்டிஃபிகேஷனுக்குலாம் பெருசாக ஒன்றும் அமௌண்ட் வராதுண்ணா.
சரிங்க சரிங்க.
நாங்கள் அது அதையெல்லாம் இல்லாமல் தான் நாங்கள் சொல்கிறதே பண்ணி கொடுத்துருவோம்.
ம் சரிங்கண்ணா. புள்ளி குட்டாஸ் அப்படிங்கிற ஒரு ப்ரீடை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களோட உங்ககிட்ட இருக்கக்கூடிய பப்பீஸ் வந்து யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணுறோன்னா nine eight four double two six seven double one seven அப்படிங்கிற ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் டைம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
கண்டிப்பாக.